ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே குட் பேட் அக்லி திரைப்படத்திலிருந்து ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படத்தோட சிறப்பு காட்சி ரத்து அப்படின்றதுக்கான ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. தமிழகம், கேரளா மற்றும் பெங்களூரில் முதல் காட்சி எத்தனை மணிக்கு போட போகிறாங்க அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம் இல்லை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எப்போதுமே ஒன்பது மணி காட்சி தான் போடுவாங்க. இந்த ஒரு காரணத்தினால கேரளா, பெங்களூர் என அதர் ஸ்டேட்டுக்கு போய் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு காட்சியை பார்ப்பாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது சிறப்பு காட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்குது. அதன்படி தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல ஒன்பது மணி காட்சியை போட படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ முதல் காட்சி தமிழகத்தில் ஒன்பது மணிக்கு தான் தொடங்க போகுது. ஆனால் கேரளா மற்றும் பெங்களூர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே வழக்கம் போல முதல் காட்சி ஆறு மணிக்கே தொடங்கிடுவாங்க. இந்த ஒரு காரணத்தினால தமிழக ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு படம் பார்க்க போயிடுவாங்க. ஆனால் தற்பொழுது பெங்களூர்ல முதல் காட்சி காலை எட்டு முப்பது மணிக்கும் கேரளாவில் ஒன்பது மணிக்கும் முதல் காட்சியை தொடங்க தயாரிப்பு நிறுவனம் திட்டமிட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அதாவது தமிழகம் மற்றும் கேரளாவில் காலை ஒன்பது மணிக்கும் பெங்களூர்ல எட்டு முப்பதுக்கும் முதல் காட்சி போட இருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இதனால ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஏமாற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க நண்பா, சிறப்பு காட்சியை வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் மற்றும் கேரளாவில் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. ஆறு மணிக்கு போட வேண்டிய முதல் காட்சியை எட்டரை மற்றும் ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடங்க போறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.